இன்னைக்கு ஒரு குட்டி கதை, புத்திசாலி மருமகள் அப்படின்ற தலைப்பு. ஒரு பெரியவர் இருந்தார். அவருக்கு மூணு பசங்க. மொதல் ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எப்போதும் வீடு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் மருமகளுங்க தன்னோட அம்மா வீட்டுக்கு போனால் சீக்கிரம் திரும்பி வரமாட்டாங்க. அன்னைக்கு மருமகளுங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அப்போ பெரியவர்கிட்ட போய், அப்பா நான் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ பெரியவர் சொன்னார், அம்மா நீங்கள் போகும்போது வரும்போது நீ என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு ரெண்டு பொருளை கொண்டு வரணும். அது கொண்டு வராட்டி மறுபடியும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போக நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க மாமா, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு மருமகளும் சொன்னாங்க. ஒரு காகிதத்தில் கொஞ்சம் காற்றை அடைச்சி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு மகள் மருமகள்கிட்ட சொன்னார். காகிதத்தில் கொஞ்சம் தீயை கட்டி கொண்டு வரணும் அப்படின்னு இன்னொரு மருமகிட்ட சொன்னார் அந்த பெரியவர். இதை கேட்டு மருமகளுக்கு ரெண்டு பேரும் திகச்சு போயிட்டாங்க. சரி பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அம்மா வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு கிளம்புற நாள் வந்துச்சு. அப்புறம் மாமனார் கேட்ட விஷயத்தை பார்த்தோன்னா கொஞ்சம் பயம் வந்துச்சு. என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. வழிலாம் இந்த இந்த விஷயத்தை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே வந்தாங்க. அப்போது ஒரு எருமை மேலே ஒரு பொண்ணு சவாரி செஞ்சுட்டு ஒரு பொண்ணு வந்துச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுச்சு. இவங்களும் தன் மாமனார் கேட்டதா சொன்னாங்க. அந்த பொண்ணும் இவ்வளோதானா, கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு சிரிச்சுது. முத மருமகளை பார்த்து ஒரு காகிதத்தில் விசிறி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுச்சு. நீ ஒரு சிம்னி விளக்கை ஏற்றி காகிதத்தில் சுற்றி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. மருமகளுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தீர்ந்ததில் ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணுக்கு பா தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மாமனார்கிட்ட போய் அந்த பொண்ணு சொன்னபடி அந்த விசிறியும் சிம்னி விளக்கையும் கொடுத்தாங்க. அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ரெண்டு பேரும் அந்த வழியில சந்திச்ச அந்த பொண்ணை பற்றி சொன்னாங்க. இவ்வளோ புத்திசாலியான பொண்ணா, என் கடைசி மகனுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி ஆட்களை அனுப்பி இப்போ சம்மந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போது வீட்டில் உள்ள எல்லாத்தையும் பொறுப்பாக அந்த சின்ன மருமக பார்த்துக்கிட்டாங்க. பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். பா நிறைவான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு தன்னோட வீட்டு வாசல்ல இது நிறைவான வீடு அப்படின்னு ஒரு பலகையை மாட்டி வச்சாரு.
கொஞ்ச காலம் போச்சு. அந்த வழியாக ஒரு துறவி வந்தார். இந்த பலகையை படிச்சார் படித்தார். யார் இது இவ்வளோ தும்ரா எழுதி வச்சது? இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பாடம் புகட்டணும், இவங்க திமிரை அடக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணார். வீட்டில் நுழைஞ்ச அவங்கள கடைசி மருமக தான் வாங்க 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ அவர், இது நிறைவான வீடாமே, அப்படின்னா எனக்கு இந்த சாலையின் இந்த இந்த ரோட்டோட நீளத்துக்கு ஒரு துணியை நெஞ்சு கொடு, இல்லாட்டி சபிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மருமக என்ன சொல்கிறா, கண்டிப்பாக செய்கிறேன், சாலையோட இரு முனையும் கண்டுபிடிச்சு எவ்வளவு நீளம் அப்படின்னு அளந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு நான் துணியை நெஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மூணாவது மருமக சொன்னான். அவங்க வீடு இருந்த சாலை எங்கோ தொலைவில் இருந்துச்சு. ஏதோ ஒரு தலைநகரத்துல இருந்து நாட்டின் எல்லை வர போச்சு. அதோட ஆரம்பமும் தெரியாது, முடிவும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்படிங்கிறதால இந்த துறவிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. சரி வேண்டாம்மா, நீ கிணத்துல உள்ள நீர் அளவுக்கு எனக்கு எண்ணெய் ஆட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி துறவி சொன்னார். அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு, ஐயா நீங்கள் தயவு செஞ்சு கிணத்துல எத்தனை ஆளாக்கு தண்ணி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, அத்தனை ஆளாக்கு எண்ணெய் ஆட்டி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மூணாவது மருமக சொல்லிச்சு. ரொம்ப பணிவா. துறவிக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. இந்த புத்திசாலி பொண்ணா இருக்கே, இதை மடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பறந்து வந்த ஒரு புறாவை பிடிச்சி, நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற, இந்த புறாவை பறக்க விட போகிற இல்லை கூண்டுக்குள்ள அடைக்க போகிறேனா அப்படின்னு நீ சொல்லு பார்ப்போம் அப்படின்னு துறவி சொன்னார். அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு, ஐயா நீங்கள் முக்காலும் அறிஞ்ச ஞானி, நான் வாசலில் நிற்கிறேன், இப்போ நான் உள்ளே போகிறேனா இல்லை தெருவில் இறங்க போகிறேனான்னு சொல்லுங்கள், நானும் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. துறவி ரொம்ப அமைதியாக இருந்தார். துறவியான எனக்கே என் கேள்விக்கு விடை தெரியாது, அனைத்தும் அறிந்த ஞானியான தனது கேள்விக்கு எப்படி விடை தெரியும் அப்படின்னு மறுபடியும் அந்த பொண்ணு சொல்லுச்சு. நீ சொல்றதும் சரிதாம்மா, இது நிறைவான வீடு தான்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட பயணத்தை தொடர்ந்தார். இப்போ பார்த்தீங்களா, அந்த புத்திசாலி பொண்ணு என்ன அழகாக ஒரு மனுஷங்களை இதை அதாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.